கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். ஆமேன். இன்றைக்கு நம்ம வியாதினால கஷ்டப்படலாம். ஏதோ ஒரு வியாதினால எங்கே நம்ம மரித்து போயிடுவோமோ அப்படின்னு ஒரு பயத்தினால இருக்கலாம். ஒரு கட்டுகளை நம்ம இன்றைக்கி நம்ம பயந்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு வியாதினால நம்ம யோசிச்சுட்டே இருக்கலாம், ஐயோ நம்ம இந்த வியாதி வந்துடுச்சு, நம்ம எங்கே மரித்து போயிடுவோமோன்னு. ஆனால் தேவனை கர்த்தர் இன்றைக்கி உங்களை பார்த்து சொல்கிறாங்க, என் மகளே, என் மகனே, அன்றியும் மரித்தோரில் இருந்த ஆவி உங்களை எழுப்பினது போல நான் உங்களுக்கு மறுபடியும் புதிய ஜீவனை பலனை கொடுப்பேன்னு நம் தேவனை கர்த்தர் இன்றைக்கி நம்மளை பார்த்து சொல்கிறாங்க. ஆமீன். இன்றைக்கி எந்த வியாதியில் நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ, ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை எடுத்து படிக்கும் போது நம் தேவனை கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு புதிய பலனை கொடுக்கிறார். விசுவாசிக்கிறீங்களாங்க? புதிய பலனை கொடுத்து புதிய சரீரத்தை கொடுத்து நம் தேவனை கர்த்தர் உங்களை புதுப்பிக்கிறார். வல்லமையான தேவனை நோக்கி கூப்பிடுங்க, உங்களுக்கு வல்லமை கிடைக்கும். ஆமீன்.